மும்பைக்கு ஜிடிக்கு இன்னைக்கு வந்து எலிமினேட்டர் ஆட இருக்காங்க. இதுல தோக்குறாங்க, அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். மும்பையை பொறுத்தவரை 3 பிளேயர் வந்து தரமா இறக்கியிருக்காங்க. 2-3 பிளேயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜுரி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களும் வந்திருக்கு. இன்னைக்கு யார் ஜெயிக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நீங்கள் வீடியோ லேட் ஆனதுக்கு கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, உடல்நிலை சரியில்லாத தான் லேட் ஆச்சு, கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. சரி, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அது மாதிரி ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நேற்று வந்து சொல்லிட்டு இருந்தீங்க, நீ பஞ்சாப் தான் ஜெயிக்கும்னு சொன்ன, நாங்கள் ஜெயிச்சிட்டோம் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் காமா சொன்னாங்க. ஒரு சில பேர் வந்து தகாத வார்த்தைகள்லாம் வழக்கம் போல போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் நோ ப்ராப்ளம், எதுவுமே கிடையவே கிடையாது. நான் எதனால பஞ்சாப் போனேன் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தேன். ஸ்ரேயஸ் ஐயருக்காக தான் நான் போனேன். ஏன்னா 3 டீமை பார்த்தீங்கன்னா இப்போ குவாலிஃபையர் ஒன்லேருந்து ஃபைனலுக்கு கூப்பிட்டு போகிற மாதிரி கூப்பிட்டு போயிருக்காரு. அப்படி இருக்க அந்த பிளேயருக்கு வந்து நிறைய வந்து முதுகுல குத்தப்படுது, நிறைய விஷயங்கள் நடக்குது. ஆர்சிபி எப்படி மீண்டும் வரணும் ஃபைனலுக்கு, பஞ்சாப் டைரக்டாக போகணும் அப்படின்ற விஷயத்தை தான் நான் வந்து கன்வே பண்ணியிருந்தேன். இருந்தாலுமே ஆர்சிபியில் மிடில் ஆர்டர் எதுவுமே சரியில்லை, அதனால சொதப்பிடுவாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணமுமே எனக்கு இருந்துச்சு. அதே மாதிரி பஞ்சாப் பொறுத்தளவுக்கு பேட்டிங் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் பஞ்சாப்பையும் இதையும் கம்பேர் பண்ணி போகும்போது பஞ்சாப் பேட்டிங் சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து பஞ்சாப் போனேன். அதுக்கு போயிட்டு எதுக்குப்பா இவ்வளோ வன்மத்தை கேட்குறீங்க ஆர்சிபி ஃபேன்ஸ், அதை மாதிரிலாம் கேட்காதீங்க, மூவ் ஆன் பண்ணிட்டு போங்க. இன்றைக்கி நம்ம வீடியோ என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது மும்பையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வந்து 6 போட்டிகள் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அந்த 6 போட்டியும் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்க அந்த 3 பேர்த்தோட தான். 2 மேட்ச் ஜிடியோட, ஒரு மேட்ச் பஞ்சாபோட, ஒரு மேட்ச் வந்து ஆர்சிபியோட. ஜிடி மேட்ச் ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா லிட்ரலி தோல்வி தான். பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த அகமதாபாத்தில் நடந்தது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, தோல்வி அடைகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அந்த கடைசியாக வந்து வான்கடேயில் நடந்த மேட்சை மட்டும் நீங்கள் நல்லாவே பார்க்கணும். மழை குறுக்க வந்துச்சு, நிறைய பிரச்சனைகள்லாம் ஆச்சு. அப்படி இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் வின் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு மோட்டிவோட பார்த்தீங்கன்னா வந்து மும்பை அணி ஜெயிச்சிருப்பாங்க, தோற்றுருப்பாங்க. கடைசி ஒரு பால் வரைக்கும் மும்பை கையில் தான் மேட்ச் இருந்துச்சு. சூப்பர் ஓவர் கூட போயிருக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் வந்து தீபக் சார் வந்து செஞ்சு விட்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அதனால வந்து அவங்க ரிவெஞ்ச் கொடுக்கணும் அப்படின்னா ஜிடியை கொடுத்து, பஞ்சாபை கொடுத்து, ஆர்சிபியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மும்பை ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து இன்னைக்கு போட்டி வந்து கடுமையாகவே இருக்கும். அதே பிச்சிலே நடக்குது பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல நேற்று நடந்த அதே ஆர்சிபி பஞ்சாப் மேட்ச் பிச்சிலே தான் நடக்குது. அதே மாதிரி பிச்சு இன்னைக்கும் இருந்துச்சு அப்படின்னா வந்து மும்பைக்கு அட்வான்டேஜ் அதிகமாக இருக்கும். பிரசித் கிருஷ்ணாக்கும் பார்த்தீங்கன்னா சிராஜ் இவங்க எல்லாத்துக்கும் அட்வான்டேஜ் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்ஜுரி அப்டேட்டை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தாலாம். ஒரு வீடியோ கூட பார்த்தீங்கன்னா லீக் ஆகிட்டு இருந்துச்சு. இவர் வந்து நொண்டி நொண்டி நடந்து வந்துட்டு இருக்காரு, அதாவது தீபக் சகார். அதே மாதிரி திலக் வர்மாவும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா இன்ஜூர்டாக இருக்காரு அப்படின்ற மாதிரி நியூஸ்மே வந்துச்சு. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் மந்த் பஞ்சாப் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அடிபட்டிருக்கும். தீபக் சகர் பால் போடவே ரொம்ப சிரமப்பட்டிருப்பாரு. அதே மாதிரி ஃபீல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா திலக் வர்மாவுக்கு ஒரு இன்ஜூர்ட் ஆயிருக்கும். அதனால வந்து ரெண்டு பேருமே ஓகேவா இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா, நேற்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் சகருக்கு தான் வந்து ஒரு மாதிரி இருக்கு, அவர் ஆடுறது சந்தேகம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திலக் வர்மா வந்து இன்ஜூர்டு, அவர் ஆட மாட்டாரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நிலையில பார்த்தீங்கன்னா அவர் நெட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு. அவரோட வீடியோ கூட இன்னைக்கு காலைல கூட நான் பார்த்தேன், அப்போ தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. மீண்டும் ஏதாச்சும் ஆச்சு ஆட வாய்ப்பு இல்லை அப்படின்னா இன்னொரு வீடியோ கூட நான் உங்களுக்காக போகிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து ஜிடியோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஜிடியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அந்த மும்மூர்த்திகள்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். அதாவது சாய், கில்லு, ஜாஸ் பட்லர், அவங்க 3 பேரும் வேற லெவலில் வந்து ஸ்ட்ரைட் ரேட்டில் ஆடிட்டு இருக்காங்க. சூப்பராகவே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சீசன் ஃபுல்லாகவே 1500 ரன்னுக்கு மேலே அவங்க தான் அடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு லாஸ் அப்படின்னா ஜோஸ் பட்லர் தான். அந்த இடத்துல வந்து யாரை வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு பண்ணுவாங்க? குசல் மெண்டிஸை கொண்டு வந்து நல்லா விளையாடுவாரா, எடுத்தோன்னே எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பண்ணுவாங்களா, இல்லாட்டி ரூதர்ஃபோர்டை முன்னாடி அனுப்புவாங்களா, இல்லைப்பா ஷாருக் கான் வந்து ஒரு மேட்ச் வந்து 50 போட்டார், அவனை தில்லுக்கு துட்டு இறக்கி விட்டுறலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் குசல் மெண்டிஸே கொண்டு போகலாம். அதுக்கப்புறமேட்டு ஷாருக் கானு நீங்கள் தேவையில்லாமல் வந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வாஷிங்டன் சுந்தரை வச்சுட்டு அவரை கூட இறக்கி கூட பார்க்கலாம். அப்புறம் ரூதர்ஃபோர்டு ஓவரில் வந்து இன்னிங்ஸ் ஆடுவார். தெவாட்டியா இன்ன வரைக்கும் மேட்ச் இது கிடைக்கலாம் கூட ஒரு சில மேட்ச் வந்து வின் பண்ணி கொடுக்கணும். ஆனால் அதெல்லாம் அவர் பண்ணவே மாட்டேங்கிறார். இன்னும் அவர் ஃபயர் ஆனார் அப்படின்னு நல்லாவே இருக்கும். அப்படியே பவுலிங்க்கு அவங்களுக்கு போனோம் அப்படின்னா ரஷீத் கான் இன்னுமா நீங்கள் ஃபார்மில் வராமல் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. நிறைய பேர் அந்த ஃபேண்டசியில் எடுத்தவங்கலாம் கதறிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்டெல்லாம், என்னடா அது ரஷீத் கான் அப்படின்ற மாதிரி. அர்ஷத் கான் வந்து ஓரளவு நல்லா பண்ணுவார்னு எடுத்தா அவர் ஒரு சில லீக்கெல்லாம் ஆகுது. போன தடவை மேட்ச் உளுந்துக்கிட்டே கிடந்தாப்புல, அதனால் அவரையும் வந்து நம்ப முடிய மாட்டேன். பிரசித் கிருஷ்ணா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து நல்லாவே போட்டு கொடுக்குறாரு. சிராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கிளியோட நல்லாவே போட்டு கொடுக்குறாரு. கோட்டிஷியும் பார்த்தீங்கன்னா நல்லாவே போட்டு கொடுக்குறாரு, முன்னாள் மும்பை பிளேயர். அதனால வந்து பேட்டிங் பொறுத்தளவு அந்த மிடில் ஆர்டர் அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்கு செக்கே அப்படின்னு சொல்லலாம். அப்படியே நம்ம மும்பை சைடு போனோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து will Jacks, Ryan ரிக்கில்டனு, அப்புறமேட்டு அவங்க இப்போ இன்னொருத்தர் வந்து அவங்க டீம்லேயே எடுக்கவே இல்லை, கார்பின் போஸ் ஒரு சில மேட்ச் தான் எடுத்தாங்க, அது பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ 3 ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து ஜானி பேர்ஸ்டோ இவங்கள மாதிரிலாம் எடுத்திருக்காங்க, அசலங்கா, ரிச்சர்ட்லாம் எடுத்திருக்காங்க. இவங்க 3 பேரையுமே என்ன இறக்கி விட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிச்சர்ட் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா போடுவார். இருந்தாலும் அங்கே ஸ்பாட்டில் இடம் இல்லை அப்படிங்கிறனால பேர்ஸ்டோ இறங்கி தான் ஆகணும், அசலங்காவும் பார்த்தீங்கன்னா இறங்கி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரியான் ரிக்கில்டன் பண்ண இடத்துல வந்து ஜானி பேர்ஸ்டோ தான் விக்கெட் கீப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இறங்க போறாரு. ரோஹித் சர்மா அவரோட சேர்ந்து இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா பேர்ஸ்டோ பொறுத்தவரை டேஞ்சரஸ். திடீர்னு டக்குன்னு பாலை பார்த்து அடி அடின்னு போட்டு கொளுத்த ஆரம்பிச்சிருவாரு, திடீர்னு அவுட் ஆயிடுவாரு. அதனால வந்து அவருக்கு மேல ஒரு கண்ணு வச்சே இருக்கணும். அதனால வந்து கண்டிப்பா சூப்பரான இன்னிங்ஸ் வந்து ஆடி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நம்பலாம். இந்த மாதிரி பிக் மேட்ச்சு, சூப்பரான மேட்ச் எல்லாத்துலேயும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வந்து இருந்து கொடுத்து முடிச்சு கொடுத்துட்டு போவாங்க, நல்லா பண்ணுவாங்க. அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் வந்து சொதப்பிட்டாங்க, அடிக்க போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால அங்கே கோலி வந்து டேக் ஆன் பண்ணிட்டு போயிட்டாரு. இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், நான் வந்து எதை நம்பி சொன்னேன் அப்படின்னு ஆர்சிபி தோக்குன்னு சொன்னேன்னா, ஜித்தேஷ் சர்மாவோ ரஜத் பட்டிதாரோ வந்து கேப்டன்சி பண்ணி எதுவும் சொதப்பிடுவாங்களோன்னு நினச்சேன். ஆனால் அன்றைக்கி பண்ணது யார் அப்படின்னு கேட்டால் விராட் கோலி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கேப்டன்சி பண்ணிகிட்டு இருந்தார். உங்களுக்கே ஆர்சிபி ஃபேன்ஸ்க்கே நல்லா தெரியும். இந்த இடத்துல சொல்ல வந்து விருப்பப்படுறேன். அதே மாதிரி தான் போச்சு. அதனால் வந்து மும்பையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நல்லா பண்ணிடணும். ஒன் டவுனை பொறுத்தளவுக்கு என்னை பொறுத்த திலக் ஃபிட்டாக இருந்தாருன்னா திலக்கே கொண்டு வரலாம், இல்லை ஸ்கையை கூட கொண்டு வந்து அந்த இது பண்ணலாம். அப்புறமேட்டு நமந்தீர், ரியான் ரிக்கே, நமந்தீர், அதுக்கப்புறமேட்டு ஹர்திக் பாண்டி, இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷராக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அசலங்காவை கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மிடில் ஆர்டரில் வந்து ஏதாச்சும் ஒரு பிளேஸில் வந்து இறக்கலாம். ஒரு சில பால்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணாவே கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து நல்லாவே இன்னிங்ஸ் கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பால் நம்ம வந்து ஸ்பின்னும் போடுறதுக்காக அவர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆல்ரவுண்டராகவே இருக்கார். அப்படியே வந்து பவுலிங்க்கு போனோம் அப்படின்னா இந்த பிச்சில் பர்டிகுலராக வந்து மும்பைக்கு வந்து வேற லெவலில் பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜ் இருக்குது. ட்ரெண்ட் போல்ட் இருக்காரு, சாட்னர் இருக்காரு, பூம்ரா இருக்காரு, தீபக் சஹர் ஃபிட் இல்லைன்னா அஸ்வினி குமாரை கூட பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டு வந்துடுறான். அதனால் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. மற்ற டீமில் வந்து இவங்க போயிட்டாங்கன்னா அம்புடுதாம்ல அப்படின்றதெல்லாம் இல்லை. இவங்க டீம் வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதனால் எந்த ஒரு குறையுமே இல்லை. என்னை பொறுத்த கரண் சர்மாக்கே போக தேவையில்லை. அசலங்காவையும் சாட்னரையும் வச்சு கூட வந்து 1-2 ஓவர்களை ஓட்டிடலாம். இல்லை ஹர்திக் பாண்டியாவும் இந்த இதில் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஓவர் போட்டு கொடுப்பாரு. அந்த கண்ணில் ஸ்டிச்சஸ் போட்டதுலேருந்து ஒரு மாதிரி ஓவர் போட மாட்டேங்கிறாரு. போன மேட்ச் போட்டார், இருந்தாலும் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா கிளியும் கிழிஞ்சு. இந்த மேட்ச் நல்லா பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் இன்னைக்கு மும்பையா ஜிடியான்னு கேட்டால் அப்சல்யூட்லி நான் மும்பை தான் போவேன். மும்பை தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது மும்பைக்கு தான் அட்வான்டேஜ் அதிகமாக இருக்குது. நிறையா அனலிஸ்ட்டும் அதான் சொல்கிறாங்க. ஆனால் இது இவங்க வந்து மாறுச்சு அப்படின்னா என்னைய போட்டாடி கூட இன்றைக்கி மாறாதுன்னு நம்பலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் நம்மளோட ப்ரெடிக்ஷன் தான் நண்பா, இப்படி இருக்கும் இப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்ப்போம். அன்றைக்கி நம்மளோட பர்த்டேவாக இருந்திருக்கும். அன்றைக்கி வந்து நம்மளோட ப்ரெடிக்ஷன் வந்து தப்பாக இருக்கும். நிறையா நாள் வந்து நான் சொன்ன ப்ரெடிக்ஷன் வந்து நடந்திருக்கு. அப்போல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணி இது பண்ணுவீங்க. ஒரே நாள் வந்து ஆர்சிபி தோக்கணும், ஆர்சிபி ஃபேன்ஸ் அடிக்கிறது வந்து நியாயமற்ற ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு பல பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூ இருக்குது. அப்படி இருந்தும் என்னால் பேசவே முடிய மாட்டேங்குது. அப்படி இருந்தும் நிறைய பேர் உங்கள் வீடியோக்காக வெயிட் பண்ணுறேன், ஸ்ரீலங்காலேருந்து நான் இது பண்ணேன், சவுதி அரேபியாலேருந்து பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறீங்க. அந்த நல்ல உள்ளத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து தொடர்ந்து எனக்கு என்ன ஹெல்த் இஷ்யூ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த வீடியோவை நான் திருப்பி கூட காமிச்சிடறேன். எவ்வளோ மாத்திரைகள் இதெல்லாம் வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவ்வளோ இருந்துமே நான் உங்களுக்காக தான் பண்ணிகிட்டு இருக்கேன். தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இன்றைக்கி உங்களை பொறுத்த வரைக்கும் யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். நான் மும்பை சைடு போயிருக்கேன். உங்களோட தாட்ஸ் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.